Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நல்லா மூணு கணு இருக்க மாதிரி பிரண்டை இதை மாதிரி கொழுந்தாக எடுத்து ரசம் வைக்க போகிறேன். ரசம் வைக்கிறோம் அப்படின்னும்போது வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பிரண்டை ரசம் இதை எடுத்துக்கிறோன்னும் பொழுது நல்ல ஒரு எலும்புகளுக்கு டானிக்காக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இதில் நார் எடுக்கிறது இதை க்ளீன் பண்ணுறது எனக்கு பிடிக்காது, கையெல்லாம் அரிக்கணுவாங்க. அதை மாதிரி இருக்கவங்க இந்த மூணு கொழுந்தை மட்டும் எடுத்து அழகாக ரசம் வச்சு சாப்பிடுங்க. ஸோ இன்றைக்கி நான் கொஞ்சம் நிறையவே பறிச்சுட்டு வந்திருக்கேன். மேலே இருக்க மூணு பிஞ்சு கணுக்கள் மட்டும் ரசத்துக்கு, அடியில் இருக்க ஒரு நாலு கணுக்கள் பார்த்திங்கன்னா இதை மாதிரி நல்லா நம்ம மேலே இருக்க அந்த பச்சைத்தோலை எடுத்துட்டு நார் எடுத்துட்டு கணுக்களை எடுத்துடணும். கணு பார்த்திங்கன்னா அது விஷத்தன்மை கொண்டது. இதை மாதிரி நல்லா பீன்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக போட்டு இதை நெய்யில் வதக்கி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக புளி, உப்பு, காரம் போட்டு இதை நம்ம ஒரு பொடி அரைச்சிட்டோன்னா இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். நிறைய மருத்துவ பலன் இருக்குது. வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. உடலை பார்த்திங்கன்னா அப்படி உறுதியாக்குமா. நிறைய பேர் இதை வீடுகளில் செய்யறதில்ல, கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி ரசத்துக்கு நல்லா ஒரு அரை மணி நேரம் இதை மாதிரி மோரில் ஊற வச்சுருங்க. எப்பயுமே நீங்கள் மோரில் ஊற வச்சுட்டு தான் பிரண்டை செய்யணும். இதில் இருக்க அந்த ஒரு அரிப்புத்தன்மை இதை மாதிரி புளிச்ச மோரில் ஊறும்போது அந்த அரிப்புத்தன்மை கம்மியாயிடும். இதோட உஷ்ணமும் கம்மியாயிடும். சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பத்து பிஞ்சியாக இருக்கிற இந்த பிரண்டைகளை கொதிக்க வச்சிங்கன்னா அந்த சத்துக்கள் இந்த சுடுதண்ணியில் இறங்கிடும். மோரில் பிரண்டையை ஊற வச்சோம்ல, அந்த மோரோடவே அப்படியே ஊற்றிக்கோங்க. இது பிஞ்சியாக தான் இருக்குன்றதால நல்லா கொஞ்சம் வேக்காடை விட்டுட்டு இப்படி மசிச்சிங்கன்னா உள்ளே இருக்க சத்தெல்லாம் அந்த சுடுதண்ணியில் வந்துடும். இதை நம்ம வடிகட்டிட்டு அந்த பிரண்டையை தூக்கி போட்டுட்டு இந்த தண்ணி மட்டும்தான் வேணும் ரசம் வைக்கிறதுக்கு. முக்கியமாக நான் இந்த ரசம் சொல்கிறது கில்ல தெரியாது எனக்கு அரிக்கும் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ரசம். இது நம்ம ஒரு சூப் மாதிரியும் குடிக்கலாம். அடுத்தது சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிடலாம். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான். இன்றைக்கி கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். கடுகு சீரகம் தாளிச்சிருக்கேன். அடுத்தது ரெண்டு காஞ்ச மிளகா, பத்து பல் பூண்டு, கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, துருவி எடுத்த தேங்காய் பூ, கொத்தமல்லி, இவ்வளோ பொருட்கள் போட்டு நம்ம இந்த தேங்காய் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அது என்ன ரசத்துக்கு தேங்காய் எண்ணெயான்னு கேட்காதீங்க. இந்த உஷ்ணம் தவிர்க்கணும் போது தேங்காய் எண்ணெய் வேணும். ஒரு நெல்லிக்காய் பழ அளவுக்கு புளி, ஒரே ஒரு தக்காளி, இதை மாதிரி எடுத்துக்கோங்க. புளியும் கம்மியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. அடுத்தது நம்ம மோர் ஊற்ற போகிறோம். பிரண்டை ரசம் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் மோர் ஊற்றியே ஆகணும்.
தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம இப்போ போட்டிருக்க எல்லா பொருட்களையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி வதக்கி எடுத்திங்கன்னா ரசத்துக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு நெல்லிக்காய் பழ அளவுக்கு புளி எடுத்து இதில் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளி, ரெண்டுமே ஏன் கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அடுத்து நம்ம கொஞ்சம் மோர் ஊற்றிக்கலாம், அதுலேயும் கொஞ்சம் புளிப்பு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் மோர் ஊற்றி தான் இந்த பிரண்டை ரசம் வைக்கணும். அப்போ தான் பிரண்டையோட உஷ்ணத்தன்மை கம்மியாகும். எலும்பு இந்த நோய் சம்பந்தமாக எல்லாத்துக்கும் படைக்கப்பட்டது தான் இந்த பிரண்டை. ரசப்பொடி நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், தனியா, துவரம்பருப்பு, தேவையான அளவு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் இதை போட்டு அரைச்சி வச்சிட்டோன்னா நம்ம ரசப்பொடி எப்போ எப்போ ரசம் வைக்கிறோமோ போட்டுக்கலாம். இப்போ வதக்கி எடுக்கிற இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதோட இந்த ரசப்பொடியும் போட்டு வதக்கிக்கோங்க. இதை மாதிரி வதக்கும் போது ரசம் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க இந்த பிரண்டை நம்ம கொதிக்க வச்சோம் பாருங்கள், அந்த தண்ணியை இதில் அப்படியே வடித்து எடுத்துக்கோங்க. கொதிக்கும் போது நம்ம போட்டிருக்க அந்த பிரண்டை நமக்கு இதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா சத்துக்கள் முழுக்க அந்த சுடுதண்ணியில் வந்துருச்சு. இதை மட்டும் ஊற்றுனாவே போதும். ரொம்ப சிம்பிளான மெத்தட்னால் நம்ம இந்த ரசம் செய்கிறது தான். துவையல் செய்கிறது, பொடி செய்கிறது இதெல்லாம் கொஞ்சம் நிறைய பொருட்கள் எடுத்து செய்கிறோன் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ஈஸியானது. நல்லா எலும்பு முறிவு இருக்கவங்க அதிலேருந்து சீக்கிரம் விடுபடணுன்னும் போது இதை மாதிரி ரசம் இவங்க எடுத்துக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் போதும், அதுக்கு மேலே தேவை கிடையாது. இது செரிமான கோளாறு, சில பேருக்கு பசிக்காது, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ரசம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வயிறு உப்பசம் தவிர்க்கிறதுக்காக நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம். மூட்டு வலி, முடக்கு வலி அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வயசை தாண்டிட்டா வரிசையாக வியாதிக்காரங்க மாதிரி ஒன்று ஒன்றும் சொல்லிகிட்டு இருக்கிறதோட இயற்கை நமக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கு. அதை தேடி தேடி உணவில் நம்ம சமைச்சு சாப்பிட்டாவே போதும். நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறத தவிர்க்கணும். நரம்பு சம்மந்தமாக, எலும்பு சம்மந்தமாக, முட்டி சம்மந்தமாக அப்படின்னும் பொழுது இந்த பிரண்டை மாதிரி சிறந்த மூலிகை எதுவுமே இல்லை. என்ன ஒன்று, இதை கொஞ்சம் திட்டமாக எடுத்துக்கணும். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா போதும். ஃபைனலாக நம்ம துரி வச்சுருக்க தேங்காய் போட்டிருக்கோம். இந்த தேங்காய் போடுறது, தேங்காய் எண்ணெய் போடுறது, அடுத்தது இதை மாதிரி மோர் ஊற்றுறது எல்லாமே இந்த பிரண்டை இருக்கார் பாருங்க, அவரோட உஷ்ணத்தை கொஞ்சம் தணிக்கிறதுக்கு தான். பிரண்டையோட மருத்துவ பயன் முழுமையாக வேணும்னும் போது இதை மாதிரி கொஞ்சமாக மோர் ஊற்றிட்டு தேங்காய் பூ போட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா கம கமன்னு இருக்கும். பிரண்டை சாப்பிட்றது மூலமாக நமக்கு சில பேருக்கு அலர்ஜி வரும், அரிப்பு வரும் அப்படின்னு பயப்படுவாங்க. உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதால உடம்புக்கு ஒத்துக்காதுன்னுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி பொருட்கள் சேரும்போது கொஞ்சம் கொஞ்சம் தணியும். இது சாப்பிடும்போது சில பேருக்கு ஒத்துக்கலை, அலர்ஜி வருது அப்படின்றீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாருக்குமே பிரண்டை ஒத்துக்கோன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு பிறவியிலேயே பிரண்டை ஒத்துக்காதவங்களும் இருப்பாங்க. அவங்க பிரண்டையை தவிர்க்கிறது நல்லது.
அடுத்தது நம்ம மூணே மூணு கணு கொழுந்தாக எடுத்து ரசம் வச்சுட்டோம். அதுக்கு அடுத்தது ஒரு நாலு அஞ்சு ஆறு அந்த மூணு கணுக்கள் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே நான் உங்களுக்கு தூளாக பீன்ஸ் மாதிரி கட் பண்ணி காட்டினேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு புளி காரம் மூணும் போடுங்க. ஒரு அரை கிலோ போல் உளுத்தம்பருப்பு, அரை கிலோ போல் கடலைப்பருப்பு, இவ்வளோ தான். நல்லா வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுட்டோன்னா இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இது நம்ம சாப்பிட்றோம் ஒத்துக்குது அப்படின்னும்போது கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறோன்னா நடு முதுகு எலும்பு அது தேய்மானம் வர்றது தவிர்க்கப்படுது. முட்டி வலி, முடக்கு வலி, செரிமான கோளாறு இதை மாதிரி வரிசையாக எலும்பு சம்மந்தமாக இருக்க பிரச்சனைக்கெல்லாம் நல்ல ஒரு மருந்து, டேஸ்டான மருந்துனா இந்த பிரண்டை பொடி தான். ஸோ எங்கள் வீட்டில் நான் செய்து வச்சுருக்க இந்த பிரண்டை பொடியில் ஒரு கிலோ போல் பருப்பு போடுறோன்னா இருபத்தஞ்சி கிராம் தான் நம்ம இந்த பிரண்டை சேர்த்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்தோன்னா நமக்கு அதோட மருத்துவ பயனும் கிடைக்கும், அதிகப்படியான உஷ்ணத்தன்மை நம்ம உடலுக்கு சேராது. இந்த பிரண்டை பருப்பு பொடி இட்லிக்காக நான் செய்ததை உங்களுக்கு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். எல்லாமே நம்ம மருந்தாக யோசிக்கிறத விட இதை ஒரு சிறந்த ஒரு உணவாக சாப்பிடும் பொழுது நமக்கு உடல் பார்த்திங்கன்னா இதை ஆரோக்கியமாக எடுத்துக்க துவங்கும். அது கண்ட கண்ட வியாதிகளை அந்த உடல் உள்ளுக்குள்ளே சேர்க்காமல் இருக்கும். இதுதான் சித்தர்கள் சொல்லக்கூடியது. எனக்கு பசிக்குது, தலை தலைன்னு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரண்டை பொடி வச்சு சாப்பிட போகிறேன். தேங்காய் பூ மோர் போட்ட இந்த பிரண்டை ரசம் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ஒரு பதிவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.